தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நெருப்பை குப்பையை போட்டு மூட முடியாது அப்படின்னு அடிக்கடி அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய மேடை பேச்சில் சொல்லுவாரு. அது இன்னைக்கு நிஜமா இருக்கு. ஆமா, நாம் தமிழர் கட்சி அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இருக்கு. அதுக்கு சீமான் ஒரு தலைவன் இருக்கிறான். அவங்க வந்து மக்கள் மத்தியில காசுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்காம வந்து இன்னைக்கு வளர்ந்து வராங்க. இன்னைக்கு வந்து எதிர்கட்சி அந்தஸ்துக்கு ஏறக்குறைய வந்துட்டாங்க. ஏற்கனவே 2021 தேர்தல் ஆணையம் அறிவிச்சுட்டு நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்றதெல்லாம் வந்து வெளியே சொல்லாம அவங்க எல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்மள ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. இன்னும் இவங்க இவங்களுடைய வாடகை வாய்களாக இவங்களுடைய ஊதுகுழல்களாக இருக்கிற மொத்த ஊடகங்களையும் விலக்கி வாங்கி இந்த தேர்தலில் கூட மூன்று முனை போட்டி, அதாவது தமிழ்நாட்டுல நோட்டாவுக்கு கீழே இருக்கக்கூடிய பிஜேபி வந்து இங்க களத்துல இருக்கு, அதிமுக களத்துல இருக்கு, திமுக களத்துல இருக்கு, நாம் தமிழர் ஒரு கட்சியே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நேற்று வரைக்கும் பரப்புரை செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி கணிசமான வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தொந்தி தொலைக்காட்சி சொல்லுது. அதே மாதிரி பல வாய்கள் நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே வாங்கின வாக்குகளை விட குறைவா வாங்கணும்னு சொன்ன வாய்கள்லாம் வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வந்து நிறைய வாக்குகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு கூட அவங்க வந்து சில தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு வந்து மனசு வரல அப்படிங்கிறதா உண்மை. ஆனா இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அப்போ நம்ம இந்த இடத்துல சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, இவங்க அண்ணன் சீமானை பார்த்து நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயப்படுறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். அப்படி பயம் இருக்கிறதுனாலதான் வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் வந்து இவ்வளவு நாள் மறைச்சாங்க அப்படிங்கிறது தெரியுது. இன்னைக்கு இந்த குப்பைகள் எல்லாம் வந்து எரிஞ்சு சாம்பலாயிடுச்சு. நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு பெரிய கோட்டையும் நான் சீமான் அப்படிங்கிற நெருப்பு வந்து அனைத்தையும் எடுத்து சாம்பலாக்கிட்டு இன்னைக்கு வந்து தமிழ் தேசிய அரசியலாக, இந்த மண்ணுக்கான அரசியலாக நிமிர்ந்து நிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதை தேர்தலுக்கு முன்னாடியே அவங்க உணர்ந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய தமிழ் தேசிய அரசியலை ஒட்டுமொத்த கட்சிகளும் கையில் எடுத்துட்டாங்க. அதுல முக்கிய பேச்சாளர்கள், முக்கிய தலைவர்கள், ஏன் முதலமைச்சர் வரைக்குமே வந்து முன்னாள் முதலமைச்சர் வரைக்கும் எல்லாரும் வந்து தமிழ் தேசிய அரசியலை தான் வந்து நம்ம அவங்களுடைய பாணியில பேசுறாங்களே தவிர்த்து அவங்க பேசுறது தமிழ் தேசிய அரசியல் அப்படிங்கிறது தான் உண்மை. அண்ணன் சீமான் அவர்கள் 15 ஆண்டுகளாக பேசிக் கொண்டிருக்கிற அரசியலை பேசுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. குறிப்பா அண்ணாமலை என் மண் என் மக்கள் அப்படிங்கிறதா இருக்கட்டும், இல்ல ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழர்களுக்காக பேசுனதா இருக்கட்டும், தமிழர்களுடைய உரிமைகளை காப்போம்னு பேசுறதா இருக்கட்டும், கனிமொழி அவர்கள் பேசுனதா இருக்கட்டும், இப்படி எல்லாருமே வந்து சீமான் என்ன பேசுறாரோ அதைத்தான் வந்து பேசக்கூடிய சூழ்நிலை வந்து இங்க உருவாக்கப்பட்டது. அப்போ இன்னைக்கு ஆனா ஏற்கனவே சொன்ன மாதிரி என் எச்சி வச்சு தான் பல பேர் கட்சியை நடத்திருக்கா அப்படிங்கிறத தாண்டி அவர் எச்சி வச்சு தான் இன்னைக்கு பல பேர் இனிமே வந்து 2024 தேர்தல் முடிவுகள் வெளியே வந்ததுக்கு அப்புறமா வந்து அரசியல் நகர்வுகளே நகர்த்த போறாங்க அப்படிங்கிறதும் இதுல இருந்து தெளிவா தெரிய வருது. இதை தாண்டி ஒரு கேள்வி இருக்கு. இப்போ வந்து இவர் கணிசமான வாக்குகளை பெற்றுட்டாரு, 12% வந்துடும், 15% வந்துடும், 20% வந்துடும், 22% வந்துடலாம்னு ஒரு ஒருத்தர் சொல்றாங்க. இப்படி சொல்லும் போதெல்லாம் வந்து யாரெல்லாம் மறைத்தார்களோ அவர்களுக்கு ஒரு பக்கம் எரியிறது இருக்கட்டும், அவங்க கூலிக்கு கூடுவாங்க. நம்ம வேலையை வாங்கின சம்பளத்துக்கு சரியா செஞ்சுட்டோம், ஆனா வந்து இவன் அதை மீறி வளர்ந்து வந்தா நம்ம என்ன செய்ய முடியும்னு சொல்லி கையை பிசைஞ்சுட்டு நிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இவர்களை இப்படி கூவ சொன்னாங்களே அவங்களுடைய முதலாளிகள், இவங்க தான் வந்து இன்னைக்கு தூக்கத்தை தொலைச்சு நிக்கிறாங்க. இன்னைக்கு ரவீந்திரன் துரைசாமி மாதிரியான ஆட்கள் வந்து வெட்ட வெளிச்சமா வந்து எப்படியெல்லாம் சீமானுடைய வாக்கு வங்கி வந்து தமிழ்நாட்டுல உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து பாயிண்ட் பாயிண்டா சொல்றாங்க. இந்த காரணிகளால இந்த காரணிகளால இந்த சமுதாயத்துடைய மக்கள் வந்து வாக்கு செலுத்திருப்பாங்க. தமிழ்நாட்டுல ஒரு ஒரு சாதியும் வந்து ஒரு ஒரு காரணத்துக்காக சீமானுக்கு வாக்கு செலுத்திருப்பாங்க. கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் கூட இந்த காரணத்துக்காக வாக்கு செலுத்திருப்பாங்க. இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்யணும் அப்படிங்கிறதுல வந்து உறுதியா நிக்கிறாரு. 1000 கோடி 2000 கோடி பணத்தை வந்து மதிக்காம தமிழ் இனத்துக்காக நிக்கிறாருன்னு ஒரு ஒரு சாதியும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தன்னை தமிழனாக உணர்ந்துதான் வந்து இன்னைக்கு சீமானை ஆதரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்கிறாரு. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய நோக்கத்துல வெற்றி பெற்று விட்டார் அப்படிங்கிறத இந்த தேர்தல் முடிவு சொல்ல போகுதா அப்படிங்கிற கேள்வி வருது. அது நமக்கு இனிப்பான செய்தியா இருந்தாலும் கஷ்டப்பட்டு <clears throat> மலையை வெட்டி காட்டை வெட்டி ஆத்து மணலை அள்ளி சம்பாதிச்சு வாக்குக்கு காசு கொடுத்து இல்லாத பொல்லாத அவதூறுகள்லாம் பரப்பி விட்டவங்களுக்கு இன்னைக்கு தூக்கம் தொலைந்து போயிருக்கிறது அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்ப தமிழர்களை எல்லாம் தமிழர்களாக உணர வைத்து நாம் தமிழராக சீமான் வந்து ஒன்று திரட்டி வெற்றி கண்டு விட்டாரா அப்படிங்கிற கேள்வி நம்மை தாண்டி அவர்களுக்கு அதிகமா வந்திருக்கு. அதுக்கு காரணம் அடுத்து 2026 ஒரு தேர்தல் வரப்போதே, சட்டமன்ற தேர்தல். ஒருவேளை இந்த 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 முறை வந்து ஒரு 5 தொகுதியை வென்று விட்டு விட்டார்கள் என்றால் அதுல வந்து 5000 30 சட்டமன்ற தொகுதி வந்துருது. அப்போ கண்ணை மூடிக்கிட்டு மக்கள் அடுத்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிறது உறுதியா தெரியுது. இந்த முறை இணையதளம் முழுக்க அன்னைக்கு வாக்கு பதிவு நடந்த அன்னைக்கு வாக்கு செலுத்தி வந்த முக்கால்வாசி பேரு நான் மட்டும் வாக்கு செலுத்தல, நான் இத்தனை பேரை வாக்கு செலுத்த வச்சேன்னு ஒரு ஒரு சிற்றூர்லயும் ஒரு ஒரு கிராமத்திலையும் வந்து சொன்னதை வச்சு பதிவுகள் போட்டதை வச்சு பல பேருக்கு இன்னைக்கு தூக்கம் தொலைஞ்சு போயிருக்கு. அப்படிங்கும்போது அவர்கள் அத்தனை பேரும் தன்னை தமிழர்களாக உணர்ந்தவர்கள் மற்றவர்களுக்கும் உணர்த்தி இருக்கிறார்கள். எல்லா தரப்பு மக்களும் அரசியல் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ் தேசிய அரசியல் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவ்வளவு நாள் இந்த ஆரிய திராவிட கட்சிகள் நம்மளை எப்படிலாம் ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து அண்ணன் சீமான் முன்வைத்த அரசியலை, நாம் தமிழர் கட்சியுடைய தம்பி தங்கைகள் முன்வைத்த அரசியலை, ஊடகங்கள் மறைத்த அரசியலை வந்து இன்னைக்கு தெளிவா மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல ஓட்டுக்கு 1000 2000 கொடுத்து ஓட்டை வாங்குற இவங்க மத்தியில, ஓட்டை விலைக்கு வாங்குற இவங்க மத்தியில 2000 கோடி கொடுத்தாலும் எனக்கு வேணாம், நான் வந்து தனித்து நின்று வென்றே தீர்வேன், என் இனத்துக்கான உரிமைகளை வென்றே தீர்வேன் ஒருத்தன் வந்து 5 தேர்தல்களாக தனித்து நிற்கிறான் அப்படின்னா அவனுடைய சின்னம் பறிக்கப்படுகிறது என்றால் அவன் எவ்வளவு சரியான ஆளாக இருக்க முடியும்னு மக்கள் மாத்தி சிந்திச்சு மாற்றத்திற்கான தேர்வா நாம் தமிழர் கட்சியை அந்த சீமானை தேர்ந்தெடுக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய தேர்தல் கருத்து கணிப்புகள், தேர்தலுக்கு பிந்தைய சர்வேகள் எல்லாம் காட்டுது. அவங்க வந்து குழு அமைச்சு புழு அமைச்சு எத்தனையோ அமைப்புகளை அனுப்பி எத்தனையோ அரசியல் விமர்சகர்களை, ஊடகவியலாளர்களை, பத்திரிகையாளர்களை அனுப்பி எத்தனை சர்வே எடுத்தாலும் முடிவு அப்படிங்கிறது அவங்க எதிர்பார்த்த மாதிரி இல்லை. உறுதியாக இந்த முறை சீமானும் நாம் தமிழர் கட்சியும் ஒரு பெரிய ஜம்பை சந்திக்க போறாங்க. அது அடுத்த 2024 26 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய அரசியல் ஆட்சி அரியணையில் உட்கார்வதற்கான ஒரு முன்னோட்டமாக இது பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அது நம்மை விட நம்முடைய எதிரிகள் தெளிவாக உணர்ந்ததால் தான் வந்து இப்போதைக்கு இணையதளங்கள்ல கதறாங்க. இன்னும் சொல்ல போனா வந்து கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் பேசினாலும் தண்ணி குடிக்காம இடையில ஒரு வார்த்தை திக்காம திணறாம பிற மொழி கலக்காம பேசக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுக்கு நிகரா டம்மியா இருக்கிறவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வந்து ஹீரோவா காட்ட முயற்சி செய்வதிலே தெரியுது சீமானாக மாறுவதற்கு தான் அவர்களும் முயற்சி செய்கிறார்கள் அப்படிங்கிறது. இப்ப ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சரை வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலமா வந்து பேச வைக்கிற முயற்சிகள்லாம் வந்து செஞ்சிருக்காங்க இல்லையா? இது எல்லாமே அதைத்தான் உணர்த்துது. எங்க சுத்தி பார்த்தாலும் எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல வந்து அவங்களை அறியாமலவே சீமானாகவே மாற முயற்சி செய்கிறார்கள். அவர் பேசிய அரசியலை பேசுவதன் மூலமாக அவருக்கு தான் லாபம் வருங்கிறத புரியாம தான் புரிஞ்சு செய்யறாங்களா புரியாம செய்யறாங்களா, ஆனா நல்லா செய்யறாங்க அப்படிங்கிறத தொடர்ச்சியா சமூக வலைதளங்களை பார்க்க முடியுது. இதை விட ஆகப்பெரிய கொடுமை என்னன்னா, இன்னும் வந்து நம்ம சீமானை வந்து தனி மனித தாக்குதல் நடத்துறது மூலமா, அவதூறு பரப்புறது மூலமா, வெட்டி ஒட்டி காணொலிகளை பரப்புறது மூலமா வீழ்த்த முடியும்னு ஒரு கும்பல் இன்னும் சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதை விட ஒரு நகைச்சுவை ஒண்ணு இருக்கவே முடியாது. இன்னும் முக்தார் போன்ற ஆட்கள் வந்து யாரையாவது கூட்டு வந்து இப்ப நேர்காணல் எடுக்கிற அப்படிங்கிற பேர்ல பொய்யான செய்திகளை வந்து அண்ணன் சீமானை பத்தி, நாம் தமிழர் கட்சியை பத்தி, சீமானவர்களுடைய குடும்பத்தை பத்தி, நேற்று பிறந்த குழந்தையை பத்தி எல்லாம் பேசி சீமானை வீழ்த்திட முடியும் நம்புறாங்க அப்படின்னா அதை விட ஒரு சிறந்த நகைச்சுவை இருக்க முடியாது. இது எல்லாமே வந்து அவர்களுடைய வயிற்றெரிச்சலை பயத்தை காட்டுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சமீபத்துல கூட சேகுவாரா ஜெய்சங்கர் அப்படிங்கிற பத்திரிகையாளரை கூப்பிட்டு உட்கார வச்சு நேர்காணல் எடுக்க போறேன்னு தனக்கு தானே விட்டத்தை பத்தி காரி துப்புற வேலையை முக்தார் செஞ்சு அசிங்கப்பட்டுக்கிறாரு. இப்போ வரைக்கும் அந்த நேர்காணலை அவங்க வெளியிட மாட்டாங்க, வெளியிட்டா அவங்க தான் அமலப்படுவாங்க அப்படிங்கிறத அந்த பத்திரிகையாளர் சொல்லி முழுசா 2 நாள் ஆக போகுது. இப்ப வரைக்கும் அந்த நேர்காணல் வெளியில வரல அப்படின்னா அப்ப எந்த மாதிரியான திட்டத்தோட இவங்க செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும், இதுக்கப்புறம் இந்த திட்டம் பலிக்காதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அதே முயற்சியை செய்யறாங்கன்னா இவங்க கிட்ட வேற ஆயுதங்களே இல்லை அப்படிங்கிறதும் இன்னைக்கு தெளிவா தெரிய வந்திருக்கு. ஒட்டு மொத்தத்துல கிட்டத்தட்ட நாயக்கர் காலம் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருந்த அந்த புரையோடி போன திராவிடம் ஒழிந்து ஆரியம் நீங்கி தமிழ் தேசிய அரசியல் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், கரிகால் சோழன் வழிவந்த தமிழர்களால, தலைவர் பிரபாகரன் வழி நடக்கிற தமிழர்களால தமிழ் தேசிய அரசியல் தமிழ்நாட்டில் அரசியல் அரியணை அதிகாரத்துல ஏறி உட்கார்க்க போகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னோட்டமாக இந்த தேர்தல் நிகழ்வு, தேர்தல் முடிவுகள் வரப்போகுது அப்படிங்கிறத இப்போ ஊடகங்கள்ல பேசப்படுகிற அரசியலை வச்சு தெளிவா தெரிந்து கொள்ள முடிகிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பின்னூட்டத்துல கருத்து பட்டத்துல சொல்லுங்க. நம்ம சேனலை வந்து தொடர்ச்சியா பார்ப்பதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.